Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரே ஷாக்கிங் ஷாக்கிங் ஷாக்கிங். என்ன ஷாக்கிங்? AR Rahman மனைவி AR ரஹ்மானை பிரிவதாக வக்கீல் மூலம் அறிவிப்பு. என்னங்க இது கொடுமை? இப்பதான் சமீபத்தில் இமான் வந்து அவருடைய மனைவியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிரிஞ்ச ஒரு நியூஸ். சில மாதங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி கூட சொல்லலாம், ஜி we Prakash Kumar Saindhavi விவாகரத்து. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து. இப்ப பாத்தீங்கன்னா AR ரஹ்மானுடைய மனைவி சைரா பானு அவர்கள் AR ரஹ்மானை விட்டு பிரிவதாக அறிவித்திருக்கிறார் அப்படின்னு ஒரு நியூஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க. என்னதாங்க நடக்குது இண்டஸ்ட்ரிக்குள்ள? என்னதான் நடக்குது அவங்க குடும்பத்துக்குள்ள? இப்படி எல்லாம் ஏங்க, ஒரு குடும்பம்னா பல விஷயங்கள், பல சங்க, அதாவது என்ன சொல்லுவாங்க, சந்தோஷங்கள், சங்கடங்கள், சண்டை எல்லாமே வர்றது சகஜம்தான். அதுக்காக வந்து யாருமே யாரையும் விட்டு பிரிஞ்சு போனோம் அப்படின்ற அவசியமே இல்லை. இது என்ன முறைன்னு ஒன்றும் புரியல. தெளிவா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமண முறிவை அறிவித்தார் சைரா பானு. AR ரஹ்மானுடனான இருபத்தொன்பது ஆண்டுகால திருமண உறவு முடிவுக்கு வருவதாக அறிவித்தார். தனது வாழ்க்கையின் இந்த கடினமான காலகட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து தனியுரிமையையும் புரிதலையும் சைரா வேண்டுவதாக அவரது வழக்கறிஞர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நல்லா கிளீனா புரிஞ்சுக்குங்க. அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்களிடம் இருந்து, ஏன்னா வந்து ஆளாளுக்கு ஒரு கட்டுக்கதையை கலப்பாதீங்க, இது வந்து என்னுடைய பர்சனல், அதனால வந்து நீங்களாவே ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க அப்படின்றத தெள்ள தெளிவா அந்த அறிக்கையில அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் வழக்கறிஞர் மூலயமா இவங்க வந்து அறிக்கையை விட்டுருக்காங்க. ரைட்டு. AR Rahman என்ன அப்பேற்பட்ட ஆளா? AR Rahman கிட்ட நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் தானே சொல்லுவோம். எல்லாருமே வந்து AR Rahman அந்த அளவுக்கு தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர். இந்திய திரையுலக வரலாற்றிலேயே AR ரஹ்மான தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற மியூசிக் டைரக்டர்ல அவரும் ஒருவர். அந்த அளவுக்கு இருக்கிற நபர். அவர் எங்குமே ஜென்டில்மேன், பெருசா பேச மாட்டார், எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்ற ஒரு நபர். இப்படி இருக்கிற ஒரு நபர் குடும்பத்துல ஏன் இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்குது? சமீபத்துல தான் நம்ம பார்த்தோம் மியூசிக் டைரக்டர் டி இமான் விவாகரத்து. அதற்கு பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜி we Prakash Kumar Saindhavi விவாகரத்து. அதை தொடர்ந்து பார்த்தா ஜெயம் ரவி ஆர்த்தி, இந்த கப்பல்ல பார்க்கும்போதே நல்லா இருக்கு, ஏன் இவங்க எல்லாமே விவாகரத்து பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. இதையும் தாண்டி இப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷாக்கிங், நவம்பர் பத்தொன்பது அதுவுமா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். அதுவும் நைட்டு வந்து பத்து நாற்பதுக்கு வெளிவருது இந்த செய்தி. விவாகரத்து, AR Rahman மனைவி சைரா பானு அவர்கள் விவாகரத்து செய்வதாக அறிவிப்பு. கிட்டத்தட்ட இருபத்தொன்பது ஆண்டு காலம் வாழ்ந்துட்டாங்க. நல்ல வாழ்க்கை முப்பது ஆண்டு காலம் மேல வாழ்ந்திருக்காங்க. ஒரு வா அதான் சொல்லுவாங்க, ஒரு லைஃபே வாழ்ந்து முடிச்சிருக்காங்க. இதுக்கும் மேல ஏன் விவாகரத்து வாங்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதலையா அதுல இருந்து. இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு குரூப் கிளம்பிடுச்சு. யாருன்னா ஆஹ் தனுஷ் பூந்து விளையாடிட்டாரு அப்படின்ட்டு. அட பைத்தியக்கார பயல்களா, தனுஷுக்கும் ஏ ஆர் ரஹ்மானுக்கும் என்னையா சம்பந்தம்? அவர் என்ன நினைச்சானுங்க எல்லாரும், AR ரஹ்மானுடைய ராயன் படத்துக்கு வந்து AR Rahman தானே மியூசிக் போட்டாரு, அப்ப தனுஷ் தான் என்ன பூந்து விளையாடி இருப்பாரு அப்படின்றானுங்க. யோ, அவன் தனுஷ் அந்த ஆள் மட்டும் அந்த அவர் மட்டும் அவர் வேலையை பார்த்துங்கிறாரியா. இங்க யார் குடும்பத்துக்கும் போயிட்டு யார் குடும்பத்துக்கும் போயிட்டு இது பண்றதுல அவர் வேலை கிடையாது. ஏன்னா அவருக்கு இருக்கிற ஷூட்டிங் பிஸிலேயே அவர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசுவாரான்னு கேட்டீங்களாமே டவுட்டா இருக்கு. இவனுங்க ஆள் ஆளுக்கு வந்து ஆ லாஸ்டா AR Rahman Raayan படம் தான் பண்ணாங்க, அப்போ தனுஷ் தான் இதை பூந்து விளையாடிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. சரியான முட்டா பசங்க இருப்பாங்க பொழுது. தனுஷ்க்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. தயவுசெய்து தனுஷை தூக்கின்னு வந்துடாதீங்க, தனுஷ் தான் காரணம் எல்லாத்துக்கும் தூக்கின்னு வந்துடாதீங்க. அவன் குடும்பத்துல என்னென்ன நிகழ்வு நடக்குது, முதல்ல AR Rahman குடும்பம் என்ன தனுஷ் வீட்டு பக்கத்துல இருக்குது இல்லை போயஸ் கடன்ல இருக்குதா, இவங்களாம் ஆளாளுக்கு ஒரு கட்டுக்கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. AR Rahman இந்த பிரிவுக்கு காரணம் என்னன்னா அவங்க பர்சனலாக என்ன விஷயமானாலும் இருக்கலாம். ஒரு வேளை அது AR Rahman வெளிப்படையாக சொன்னாலோ இல்லை அவரது மனைவி சைராபான் அவர்கள் வெளிப்படையாக ஏதாச்சும் சொன்னாதான் உண்டு இதை பற்றின சுவாரஸ்யமான விஷயம் என்ன இருக்குன்றது. பட் இது என்னன்னே தெரியாம நாமளாவே ஒரு முடிவு பண்ணிக்க எடுத்துக்கவும் முடியாது. இதுதான் வந்து இப்போது இருக்கிற சூழ்நிலை. பட் என்னன்னா இந்த நம்ம செய்திகள்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு மனக்கசப்பா இருக்கு. என்னையா இது, G V Prakash Kumar divorce, D Imman divorce, Jayam Ravi divorce, ஏன் நடிகர் தனுஷ் டைவர்ஸ்ன்றாங்க, அதுக்கப்புறம் விஜய் யேசுதாஸ் டைவர்ஸ் ஆச்சுன்னாங்க, அப்புறம் யார எத்தனையோ நடிகர் டைவர்ஸ்னாங்க. இப்போ வந்து இப்போ ஒரு உல அதாவது வந்து உலக புகழ்பெற்ற ஆஸ்கார் விருது வாங்கின இந்த மியூசிக் டைரக்டர் டைவர்ஸ்னும் போது மனசு ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கு. ஏன் இப்படிலாம் நடக்குது, என்ன காரணம்? ஏங்க இப்போ அதாவது எப்படி இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்களேங்க, குடிசையில வாழ்றவங்க கூட தான் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழ்றாங்க. உண்மையை சொல்ல போனா ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கவங்க கூட அன்னாடங்காட்சிகள்னு சொல்லுவாங்க. அன்னாடங்காட்சிகள் கூட தான் சம்பாரிச்ச கூலிய தான் குடும்பத்துக்கு எடுத்துன்னு வந்து சேர்க்கணுமேன்ட்டு கூழோ கொஞ்சம் குடிச்சிட்டு அவ்வளோ சந்தோஷமா வாழ்றாங்க. நீ எவ்வளோ குடும்பங்கள் இந்தியாவில். அப்படி இருக்கும்போது இவங்களுக்குன்னா பண வசதி இல்லையா, இல்லை புகழ் வசதி இல்லையா, இல்லை பொருள் வசதி இல்லையா, எல்லாம் இருந்தும் ஏன் இந்த மாதிரி இவங்க பண்றாங்க, ஏன் இந்த மாதிரி டைவர்ஸ்க்கு என்ன காரணம், எதனால வந்து இவங்க டைவர்ஸ் பண்ணணும்? எல்லா வசதி எல்லா வாய்ப்பும் இறைவன் அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏங்க ஏழை பாவங்க, அதாவது சொல்லுவாங்களே ஏழை பாழைங்க த இந்தியாவில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, அவங்க கூட வந்து தம் ம மனைவி குழந்தைங்களோட அவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் இவ்வளோ வசதி கொண்டவங்க, இவ்வளோ புகழ் கொண்டவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது என்ன காரணமா இருக்கும்? ஆஹ் உடனே AR Rahman ஏதோ தப்பு பண்ணியிருப்பாரு, ஒரு குரூப் கிளம்பும். இல்ல இல்ல அவரது மனைவி தான் ஏதாவது தப்பு பண்ணிருப்பாங்க, ஒரு இன்னொரு குரூப் கிளம்பும். இல்ல இல்ல நடுவுல ஒருத்தர் பூந்து ஆட்டையை கலைச்சாரு அப்படின்ற மாதிரி இன்னொரு குரூப் கிளம்பும். இவங்களாவே ஆளாளுக்கு ஒரு கற்பனை கதையை அவுத்து விட்டுட்டே இருப்பாங்க. உண்மையான விஷயம் என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிஞ்சு. ஏங்க ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற நிகழ்வு எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்துருக்கவங்களுக்கு எப்படிங்க தெரியும்? முதல்ல அதுவே தப்பு. எப்பவுமே இந்த விவாகரத்து பண்றதுக்கு முன்னாடி இவங்க உண்மையிலேயே முடிவெடுத்து தான் இதை வந்து அறிக்கையா வெளியிடுறாங்களா, இல்லை இவங்களே வந்து டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்களா? சரி நம்ம இதுக்கு மேல வந்து செட் ஆகாது, நம்ம வாழ்க்கை இவ்வளவு நாள் வாழ்ந்ததே பெரிய விஷயம், அதனால வந்து நம்ம எதுவுமே வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம வாழ்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி இவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்களா, இல்லை வந்து இது ரெண்டு பேரும் மனசாட்சிப்படி ஒத்து போய் தான் இந்த மாதிரி விவாகரத்தை அறிவிப்பு அறிவிக்கிறாங்களா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. முப்பது ஆண்டு காலம் கிட்ட வாழ்ந்ததுக்கு பிறகு என்ன பெருசா மனஸ்தாபம் வந்துட போகுது அப்படின்ற என்ன எங்க என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டீங்கன்னா, எங்க லாபமோ நஷ்டமோங்க, இத்தனை ஆண்டு காலம் வந்து வாழ்ந்த ஒரு மனிதர் வந்து இந்த பெருமைக்குரிய மனிதர் இந்த மாதிரி நிகழ்வுலாம் பார்க்கும்போது நமக்கே மனசு, அதாவது தான் குடும்பத்துல ஒரு நிகழ்வு நடந்தாலும் நம்மளால தாங்க முடியாது. ஆனா நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து ரசிச்சு அவரோட ஆல்பங்கள்லாம் கேட்டு அவரோட இசையில நம்ம மூழ்கி இசையெல்லாம் போட்டு கேட்டு நம்மளால திடீர்னு இந்த மாதிரி ஒரு செய்தி வரும்போது என்னப்பா இது இப்படி ஆயிடுச்சேப்பா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க வைக்கும். உண்மையா சொல்ல போனா இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருந்து தயவு செய்து குடும்பங்கள்ல ஒன்றி இணைந்து குடும்பங்கள் மூலமா என்ன வந்து ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஒரு பக்கபலமா இருப்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து பக்கபலமா இருக்கிறது யாருன்னா மனைவி தான். உண்மையை சொல்ல போனா மனைவி இல்லைன்னா, பக்கபலமா இல்லைன்னா அந்த ஹஸ்பண்டால எந்த காரியத்தையும் உருப்பட முடியாது. ஒரு மனைவி பக்கபலமா இருந்தா மட்டும்தான் அந்த ஹஸ்பண்டால தலை நிமிர்ந்து இருக்க முடியும். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்துல இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள்ல மனைவி பார்த்தீங்கன்னா என்னென்னவோ பண்ணி தன் புருஷனை காப்பாத்துறாங்க, என்னென்னவோ பண்றாங்க, தான் புரு தான் புருஷனுடைய மரியாதை போயிடக்கூடாது, இது போயிடக்கூடாது, என்னென்னவோ சொல்லி தங்களுடைய புருஷனை என்னைக்குமே நான் விட்டு கொடுக்காம இருக்கணுன்றதுக்காக எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு இருக்கு. இப்பேற்பட்ட சின்ன சின்ன குடும்பங்கள், வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பங்கள், சோத்துக்கே கஷ்டப்படுற குடும்பங்கள்லாம் இருக்கும்போது இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தானே எல்லாருமே பொதுமக்களும் சரி ரசிகர்களும் சரி அப்படி தானே கேட்பாங்க. ஏன் இத்தனை ஆண்டு காலம் நல்லா அவங்கள பார்க்கும்போதே நல்ல கப்புள்ஸுங்க, நல்லா அப்படியே எப்படி சொல்லுவாங்களா, அப்படியே அவங்கள பார்க்கும்போதே வந்து ஒரு கையெழுத்து கும்பலாம், ஒரு நல்ல குடும்பங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு போனா ஏன் அதை சொல்றாங்களே, நல்லா வாழ்ற மனுஷன் கூட யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அவ்வளோ பணம் பேர் புகழ் வச்சுக்கிறான், அவனே அசால்ட்டா தூக்கி போட்டு போறான்டா, நமக்கெல்லாம் என்னடா அப்படின்ற மாதிரி, நமக்கு ஒரு வசதியும் இல்லை வாய்ப்பு இல்லை, நம்ம இந்த இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி தன்மைகள்லாம் வந்து உருவாகும் மக்கள் மனதில். ஏன்னா சமீபத்தில் கூட ஜெயம் ரவி வார்த்தை ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். நானே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், சார் அவங்கள பார்க்கும்போதே அப்படியே அந்த கப்புள் பார்க்கும்போதே வந்து அப்படியே சூப்பராக இருக்குங்க அந்த பேரே அப்படின்ற மாதிரி நானே வந்து நிறைய இடங்களை சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏன் இப்படிலாம் பண்றாங்க, அவங்க சேர்ந்து வாழ்ந்தாங்க நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது AR Rahman அவரோட விஷயத்துல இந்த மாதிரி திடீர்னு இப்படி பூதாகரம் வெடிக்கும் போது சத்தியமா எல்லாருக்குமே ஒரு அதாவது ஆச்சரியமான விஷயம் இல்லை, மனசே வந்து டமால்னு ஒரு ஷாக் அடிச்சு ஒரு பாம் மனசுக்குள்ள ஒரு பாம் வச்சு டம்முன்னு வச்சு எப்படி இருக்கும் நமக்கு, அந்த மாதிரி இருக்கு இந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது. என்னவோ அது அது என்ன விஷயமா இருக்கட்டும், அது அவங்களுடைய பர்சனல், அதை நம்ம பர்சனலை நம்ம வெளிப்படுத்திக்கணும் முடியாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம், ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க, யாரோ ஒரு சாதாரண ஆள் விவாகரத்து பண்ணனே அவனு கேள்வி கேட்பதில்ல, இவரெல்லாம் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க. AR Rahman ஒரு தனி கூட்டமே இருக்குங்க, மியூசிக் டேரக்டர்னு ஒரு தனி கூட்டம்லாம் இருக்குங்க. அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் வச்சிருக்கவர் வந்து இந்த மாதிரி ஒரு செய்தியை கேட்கும்போது தன்னுடைய ரசிகர்களும் வருத்தப்படுவாங்க, பொதுமக்களும் வருத்தப்படுவாங்க. என்ன இருந்தாலும் குடும்பத்துல அதாவது ஒன்று சேர்ந்து வாழணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அதே தான் நானும் சொல்றேன். இதை மேலே இது வந்து நம்ம பர்சனல் விஷயம், இதை நம்ம சொல்றதுக்கு பெரிய இது இல்லை. கண்டிப்பா நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைப்போம், நல்லதே நடக்கும். ஆண்டவன் துணை இருப்பான் சார். மேலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.